வணக்கம். நம்ம ஊருங்களோட முகத்தையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை பத்தி தான் இந்த பகுதியில நம்ம விரிவாக பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
சட்டவிரோத கட்டமானங்களை இடிக்கணும், வேற வழியே இல்ல. இந்தியாவோட உச்சநீதிமன்றம் சொன்ன இந்த ஒரே ஒரு வரி, சமரசமே இல்லாத இந்த வாக்கியம், சட்டவிரோத கட்டிடங்களை நாம இனிமே எப்படி கையாள போறோங்கிற முழு கதையும் மாத்தி எழுத போகுது.
சரி, இந்த ஒரு முக்கியமான தீர்ப்பை நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஒரு கேஸ பத்தி தெரிஞ்சுக்கணும். அதாவது நீதிமன்ற உத்தரவால இடிக்கப்பட இருந்த ஒரு கட்டடத்தோட கதையிலிருந்து தான் நாம ஆரம்பிக்கணும்.
இந்த வழக்குல என்னாச்சுன்னா, ஒரு பில்டிங்ல சட்டவிரோதமா ரெண்டு மாடி கட்டியிருந்தாங்க. அதை இடிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செஞ்சாங்க. அந்த கட்டிடத்தோட ஓனர் கனிஸ் அகமது எப்படியாவது அந்த எக்ஸ்ட்ரா கட்டின பகுதியை காப்பாத்திடலாம் நம்பி நேரா சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனாரு.
ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன செஞ்சது தெரியுமா? ஹைகோர்ட் போட்ட டைம்லைனா அப்படியே ஓகே பண்ணிடுச்சு. ஏப்ரல் முப்பதுக்குள்ள எல்லாரும் காலி பண்ணணும். மே பதினாறு தான் கடைசி நாள். அதுக்கப்புறம் கட்டாயமா வெளியேத்திருவாங்க. ஜூன் பத்தொன்பதுக்குள்ள கட்டிடத்தை இடிச்சு ரிப்போர்ட் தாக்கல் செய்யணும்னு சொன்ன ஹைகோர்ட்டோட இந்த கடுமையான திட்டத்தை உச்சநீதிமன்றம் கொஞ்சம் கூட மாத்தாம அப்படியே ஆதரிச்சது.
அப்பவும் மனுதாரரோட வக்கீல் ஒரு கடைசி முயற்சி செஞ்சாரு. ஐயா, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, இந்த சட்ட விரோத கட்டுமானத்தை எப்படியாவது சட்டப்பூர்வமா மாத்திக்கிறோன்னு கேட்டாரு. ஆனா கோர்ட் அதுல துளி கூட ஆர்வம் காட்டல. கோர்ட்டு ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிருச்சு. சட்டத்தை மதிக்காத ஒருத்தர் இஷ்டத்துக்கு சட்டவிரோதமா கட்டிட்டு அப்புறமா வந்து அதை ரெகுலரைஸ் பண்ணிக்கிறேன்னு கேட்டா அதை அனுமதிக்கவே முடியாது. இது நம்ம நாட்டோட சட்டத்தின் ஆட்சியோட சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாங்க.
அதாவது இந்த தீர்ப்பு ரெண்டு விஷயங்களுக்கு நடுவுல நடக்கிற ஒரு போராட்டமா பாக்குது. ஒன்னு, தண்டனையின்மை கலாச்சாரம். அதாவது முதல்ல கட்டிடுவோம், அப்புறமா பெர்மிஷன் வாங்கிக்கலாம், எப்படியாவது சரி பண்ணிடலாம்னு நினைக்கிற மனநிலை. இன்னொன்னு சட்டத்தின் ஆட்சி. அதாவது ஆரம்பத்திலிருந்தே சட்டத்தை மதிக்கணும், மீறினா கடுமையான விளைவுகள் இருக்குங்கிற கொள்கை.
இதுக்கப்புறம் நீதிமன்றம் பயன்படுத்தின வார்த்தைகள் இருக்க, அப்பப்பா, இனிமே இந்த விஷயத்துல எந்த சலுகைக்கும் இடமே இல்லைங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி எந்த ஒரு மீறலும் கோர்ட்டுக்கு வந்தா அதை இரும்புக்கரம் கொண்டுதான் கையாளணும்னு சொல்லியிருக்கு. இரும்புக்கரம்ங்கிற வார்த்தையிலேயே தெரியுது இனிமே எந்த விதமான மெத்தன போக்குக்கும் இடமில்லேன்னு. அதோட நிக்கல, கோர்ட் இன்னொன்னு சொல்லுது. சட்டவிரோதமா கட்டினவங்க மேல நாம இரக்கம் காட்டுறது தப்பான இடத்துல அனுதாபம் காட்டுறதுக்கு சமம் அப்படின்னு. அதாவது ஒருத்தர் தப்பு செஞ்சதுக்கு நாம பரிதாபப்பட்டா அது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் செய்யற துரோகம்னு சொல்றாங்க. சரி, வெறும் கண்டனம் மட்டும் தெரிவிக்கல, இந்த பிரச்சனை திரும்பவும் நடக்கவே கூடாதுன்னு நீதிமன்றம் ஒரு பெரிய திட்டத்தையே வகுத்திருக்கு. வாங்க, அந்த பன்னெண்டு வழிகாட்டுதல்கள் என்னன்னு பார்க்கலாம்.
கோர்ட் இந்த ஒரு கேஸுக்கு மட்டும் தீர்ப்பு சொல்லிட்டு வேலையை முடிக்கல. இது மாதிரி இனிமே நடக்கவே கூடாதுன்னு நாடு முழுக்க கட்டுமானத்துல சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் சேர்த்து மொத்தம் பன்னெண்டு தெளிவான தடுப்பு விதிகளை வகுத்திருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க, இது ஒரு மிகப்பெரிய கொள்கை மாற்றம்னே சொல்லலாம்.
முதல்ல பில்டர்ஸ் மற்றும் டெவலப்பர்ஸ்க்கு என்னென்ன ரூல்ஸ்னு பாப்போம். ஒன்னு, வீடு கட்டி முடிச்சதுக்கான கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி யாருக்கும் சாவியை கொடுக்க கூடாது. ரெண்டு, அப்ரூவ் பண்ண பில்டிங் பிளான கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துல எல்லாருக்கும் தெரியற மாதிரி டிஸ்ப்ளே பண்ணணும். மூணு, அந்த ஏரியாவுக்குன்னு என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ, அதாவது இது ஜோனல் பிளான்ஸ்னு சொல்லுவாங்க, அதை மீறாம கண்டிப்பா கட்டணும். அடுத்தது அதிகாரிகள். அவங்களுக்கும் கடுமையான உத்தரவுகள் இருக்கு. முதல்ல அப்பப்ப போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் இல்லாத பில்டிங்குக்கு கரண்ட், தண்ணி கனெக்ஷன் கொடுக்கவே கூடாது. மூணாவது, தப்பான சர்டிபிகேட் கொடுத்தா எந்த அதிகாரியா இருந்தாலும் அவங்க மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும். கடைசியா, ஒரு டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கும்போது மத்த டிபார்ட்மெண்ட்ஸ் உடனே உதவி செய்யணும். இப்ப பாருங்க, மீறவங்களுக்கு என்ன நடக்கும்னு. இனிமே கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் இல்லாத பில்டிங்குக்கு பேங்க்ல லோன் கொடுக்க மாட்டாங்க. அங்க எந்த தொழிலும் நடத்த லைசென்ஸ் கிடைக்காது. கடைசியா இந்த பன்னெண்டு விதிகள்ல எதை மீறினாலும் அது கோர்ட் அவமதிப்பு வழக்கா மாறும். அதாவது பணம், லைசென்ஸ்னு சட்டவிரோத கட்டிடங்களோட எல்லா உயிர்நாடியையும் கோர்ட் துண்டிச்சிருச்சு.
சரி, இதெல்லாம் எதுக்கு நாம தெரிஞ்சுக்கணும்? இது நமக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது வெறும் ஒரு சட்ட ஆவணம் இல்லைங்க. இந்தியால ஒரு சொத்து வாங்குற, விக்கிற, ஏன் ஒரு வீட்ல வாழ்ற ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு புதிய ரியாலிட்டி.
நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு இதனால என்ன நன்மைன்னா, வீடு வாங்குறவங்களை ஏமாத்துற டெவலப்பர்ஸ் கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம நகரங்களும் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பா, திட்டமிட்டதா மாறும். ஆனா இதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த சட்டத்தை அமல்படுத்துறது அவ்வளோ சுலபமா? ஏற்கனவே இருக்கிற லட்சக்கணக்கான சட்டவிரோத கட்டடங்களை என்ன பண்ணுவாங்க? அங்க குடியிருக்கிற மக்களோட கதி என்ன? இது எல்லாம் பதிலில்லாத கேள்விகளா நிக்குது.
ஆக இனிமேல் நீங்க ஒரு சொத்து வாங்க போறீங்கன்னா இந்த ஒரு டாக்குமெண்ட்டை மட்டும் மறக்காதீங்க. கம்ப்ளீஷன் இல்லனா ஆக்குபேஷன் சர்டிபிகேட். இது இருந்தாதான் அந்த பில்டிங் சட்டப்படி இருக்குன்னு அர்த்தம். இது இருந்தாதான் லோன் கிடைக்கும், கரண்ட் கிடைக்கும், தண்ணி கிடைக்கும். சிம்பிளா சொல்லணும்னா இது இல்லாம அந்த கட்டடம் வெறும் செங்கலும் சிமெண்ட்டும் தான்.
சுப்ரீம் கோர்ட் தன்னோட வேலைய ரொம்ப தெளிவா, ரொம்ப கடுமையா செஞ்சிருச்சு. சட்டத்தை வகுத்துட்டாங்க. ஆனா சட்டம் போடுறது பாதி வேலை தான். அதை களத்துல செயல்படுத்துறது தான் அசல் சவால். இந்த புதிய கடுமையான விதிகள் உண்மையிலேயே நம்ம ஊர்கள்ல சட்டவிரோத கட்டுமானங்கிற சகாப்தத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வக்குமா, இல்ல இதுவும் ஏட்டளவுல மட்டும் இருக்குமா? யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இது.